வணக்கம். நாளம் அக்குபஞ்சர் இல்லத்திலிருந்து ஹீலர் ஹெலன் பேசுகிறேன். இந்த நாளம் அக்குபஞ்சர் இல்லம் சங்கரங்கோயிலிருந்து திருநெல்வேலி போகிற பாதையில் பெரிய கோவிலாங்குளம் அப்படிங்கிற ஊரில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இரண்டு வருடமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நாளம் அக்குபஞ்சர் இல்லத்தில் நாடி பரிசோதனை மூலமாக உடல் உறுப்புகளுடைய செயல்திறனை பரிசோதித்து மருந்து இல்லாமல் வர்ம புள்ளிகளை தூண்டிவிடும் மூலமாக நம்ம உடலில் வர்ற பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள உதவி கிடைக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட நீங்கள் ரொம்ப நாளாக மனசில் யோசித்த ஒரு விஷயத்திற்கு பதில் சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன். நமது உடலில் பன்னெண்டு ராஜ உறுப்புகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானதுன்னா இதயம்தான். இதன் பாதுகாப்பில் நம்ம எல்லாருக்குமே அக்கறை இருக்கு இல்லையா? ஏன்னா இதயம்தான் எந்த உறுப்புக்கு எவ்வளவு ரத்தம் தேவை அப்படிங்கிறத தீர்மானிக்குது. மனவியல் உணர்வுகளை இதயம்தான் சீராக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கு. இதயத்தில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட நம்ம ரொம்ப கவலைப்படுவோம் இல்லையா? ஆனால் இனி உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். ஏன்னா அக்குபஞ்சர் வைத்தியம் மூலமாக இதயத்தில் வர்ற பிரச்சனைகளை, பலவீனங்களை எளிதில் சரி பண்ண முடியும். நாடி பரிசோதனை மூலமாக பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நம்மளால் பிரச்சனைகளை கண்டுபிடிக்கவும் முடியும். அப்படி என்ன பிரச்சனைகளை சரி பண்ண முடியும்னு ஆச்சரியமாக கேட்குறீங்களா? இதய தசை அலர்ஜி, இதய தசை வலி, படபடப்பு, விட்டு விட்டு வர்ற இதய படபடப்பு, இரத்த குழாய்கள் இறுக்கமடைதல், இரத்த குழாய்களில் வீக்கம், இரத்த சோகை, இரத்த உறைவு, இதய ஆஸ்துமா, இரத்த தமனிகளில் ஏற்படுற அடைப்பு மற்றும் குறைவான இதய துடிப்பு. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம எளிதில் சரி பண்ண முடியும். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்ன நண்பர்களே? வாழ்க்கையில் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கீங்க. உடல் உறுப்புகளும் உங்களுக்காக ஓடிக்கிட்டே இருக்குது. உங்கள் மேலே உள்ள அன்பால் நீங்கள் அன்போடு என்ன செய்யலாம்? நாளம் அக்குபஞ்சர் வாங்க. உறுப்புகளுடைய செயல்திறன் அளவை நாடி பரிசோதனை மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. அதில் பலவீனம் இருந்தால் செயல்திறன் அளவை கூட்ட முடியும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது நாளம் அக்குபஞ்சர் வாங்க. ஆரோக்கியமான இதயத்தோட சந்தோஷமாக நீண்ட காலமாக வாழுங்க. நன்றி.